கிருபாகரனே, இந்த நல்ல வேளைக்காய் உம்மை நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், மைமைப்படுத்துகிறோம், கனப்படுத்துகிறோம் சுவாமி. கர்த்தர் கொடுத்திருக்கிற இனிமையான தருணம், கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு வல்லமையுள்ள ஒரு தருணம், இந்த தருணத்தில் உம்மை நோக்கி அப்பான்னு சொல்லி கூப்பிடுகிறோம். அப்பா, உலகத்தில் எத்தனை சொந்தம் இருந்தாலும், உலகத்தில் எத்தனை ஆண்டவரே உறவுகள் இருந்தாலும், அப்பாவுக்கு விட்ட வேற எதுவுமே இல்லைப்பா. உம்மை நோக்கி இந்த காலை வேளையில பார்க்கிறோம். நீர் எங்களோடு கூட பேசும், அடியனை மறையும், கர்த்தர் பேசும். இந்த இடத்துல கர்த்தர் வெளிப்படும். என்ன நோக்கத்திற்காக தேவன் அழைத்து வந்தீரோ அந்த நோக்கத்தை கர்த்தர் நிறைவேற்றும். பேசுகிற வார்த்தைகள், உம்முடைய வசனங்கள் நாடி நரம்புகளுக்குள்ளாய் செவி வழியாய் புகுந்து, நாடி நரம்புகளுக்குள்ளாய் பாய்ந்து, இரத்த நாளங்களுக்குள்ளாய் பாய்ந்து, அந்த வார்த்தைகள் கிரியை செய்கிற வார்த்தைகளாய் ஒவ்வொருவருடைய ஆண்டவரே இதோ கர்த்தாவே உள்ளத்திலேயும் பேசுகிற வார்த்தைகளாய் செயல்படுகிற வார்த்தைகளாய் கர்த்தர் கிரியை செய்யும்படியாய் உங்க சமூகத்தில் நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுத்திக்கிறோம். வந்திருக்கிற இறை மக்கள் ஒவ்வொருவரையும் உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ரூத்தினுடைய புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம், ரூத்தினுடைய புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் முதலாவது வரிகளை நாம் வாசிப்போம்.
கர்த்தர் தம்முடைய ஜனங்களை
கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்தார். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு தன் மருமக்களோடு கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வரும்படி எழுந்து. கர்த்தர் யாரை சந்தித்தாராம்? அந்த ஒன்றாம் வசனத்தை வாசிப்போம்.
நியாயாதிபதிகள் நாட்களில்
நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று.
தேசத்திலே பஞ்சம். அப்பொழுது யூதாவில் உள்ள
அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் கூட மோவாப் தேசத்திற்கு போய் சஞ்சரித்தான்.
பெத்லகேம் ஊரான் மனுஷன் தன் மனைவியோடு இரண்டு மோவாப் தேச
நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்துக் கொண்டிருக்கின்ற காலங்களிலே அந்த தேசத்திலே என்ன உண்டாயிற்றாம்? பஞ்சம் உண்டாயிற்று. பஞ்சம் உண்டான உடனே ஒரு பெத்லகேம் ஊரை சேர்ந்த பெத்லகேமிலே பஞ்சம் உண்டாயிற்று. உண்டான உடனே இந்த மனுஷன் அந்த பெத்லகேமை விட்டு எங்கே போகிறான்? எங்க போறான்? மோவாப்புக்கு போகிறான். பெத்லகேம் தகப்பனுடைய வீட்டை விட்டு சபிக்கப்பட்ட மோவாப் தேசத்திற்கு போகிறான். பெத்லகேம் தகப்பனுடைய வீடு, நம்முடைய தகப்பன் பிறந்த வீடு. அந்த வீட்டை விட்டு அவன் எங்கே போகிறான்? சபிக்கப்பட்ட ஒரு ஊருக்கு போகிறான். இன்றைக்கு நம்முடைய தேவச்சனங்களே, நாமும் பல வேளைகளிலே பல சூழ்நிலைகளிலே நமக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளை பார்த்து, நமக்கு வரக்கூடிய பல தோல்விகளை பார்த்து, பல நிந்தைகளை பார்த்து, அவமானங்களை பார்த்து நாம் வாழக்கூடிய இடங்களிலே, நாம் ஆராதிக்கக்கூடிய இந்த ஆலயத்திலே பல பிரச்சனைகள் மத்தியிலே நாம் நம்முடைய ஸ்தானத்தை விட்டு வேறு இடத்திற்கு நாம் கடந்து போகிறோம். வேறு பகுதிகளுக்கு நாம் கடந்து போகிறோம். வேறு மக்களை தேடி கடந்து போகிறோம். வேறு இடத்திற்கு நாம் கடந்து போகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, வேதம் தெளிவாக சொல்லுகிறது, பஞ்சம் இருந்தது உண்மைதான், பஞ்சம் அந்த தேசத்திலே கொடிதாய் இருந்தது உண்மைதான். ஆனால் அந்த தேசத்திலே இருந்த ஜனங்களை கர்த்தர் என்ன பண்ணினாராம்? சந்தித்தாராம். நீங்கள் எந்த இடத்திலே இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் வாழ்ந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நீங்கள் இருந்தாலும், கர்த்தர் உங்களை அதே இடத்திலே வந்து சந்திக்கிற தேவன் உங்கள் மத்தியிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். உங்களுடைய மத்தியில் மாத்திரமல்ல, இந்த காஞ்சி கோயில் முழுவதில் மாத்திரமல்ல, இந்த தேசம் முழுவதிலும் இருக்கக்கூடிய அத்தனை ஜனங்கள் மத்தியிலேயும் கர்த்தர் சந்திக்கிற தேவனாய் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் உங்களை குறித்து அவர் அறிந்து வைத்திருக்கிறார், உங்களை குறித்து அவர் தெரிந்து வைத்திருக்கிறார். இந்த இடத்துல என்ன பிரச்சனை உண்டு என்பதை அவர் திட்டமும் தெளிவுமாக அறிந்து வைத்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் சகலமும் வெளியரங்கமாயிருக்கிறது, சகலமும் வெளியரங்கமாயிருக்கிறது. ஆகவே பாருங்கள், இவர்கள் இந்த பெத்லகேம் தேசத்தை விட்டு நாம் எங்காவது போய் பிழைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி போன உடனே அவர்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நேர்ந்தது என்று சொல்லி நாம் பார்ப்போம். மூன்றாவது வசனத்தை வாசிப்போம். நகோமியின் புருஷனாகிய எலிமெலேக்கு இறந்து போனான். அவளும் அவளுடைய இரண்டு குமார் மாத்திரம் இருந்தார்கள். இவர்கள் மோவாபியரில் பெண் கொண்டார்கள். இவர்கள் எங்க போய் பெண் கொண்டார்கள்? மோவாபியரிலே பெண் கொண்டார்கள். அப்போ அந்த மோவாபியர் யார்? அந்த மோவாபியர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாம் வாசிக்கும் போது ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழிலே இருபத்தி ஒன்றாம் பக்கத்திலே
இவ்விதமாய் லோத்தின் குமாரத்திகள் இருவரும் தங்கள் தகப்பனான அதிபதியானார்கள்.
ம் ம் மூற்றவள் ஒரு குமாரனை பெற்று
மூத்தவன் ஒரு குமாரனைப் பெற்று அவனுக்கு மோவாப் என்று பெயர்.
அவனுக்கு மோவாப் என்று பெயரிட்டான்.
அவன் இந்நாள் வரைக்கும்
அவள் இந்நாள் வரைக்கும் உள்ள
மோவாபியருக்கு தகப்பன்.
மோவாபியருக்கு தகப்பன். அடுத்தது இளையவன் இளையவளும் ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு பென்னமி என்று பெயரிட்டான்.
இளையவனும்
அவள் இந்நாள் வரைக்கும் இருக்கிற அம்மோன் புத்திரருக்கு. அப்போ மோவாப்பியர்கள் யாருன்னா ஒரு முறை தவறி வந்த ஒரு மக்கள், ஒரு முறை தவறி வந்த மக்கள். இந்த இடத்துல நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் மோவாப் சந்ததியை ஆண்டவர் பத்து தலைமுறைக்கு உபாகமம் இருபத்தி மூன்று மூன்றிலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் உபாகமம் உபாகமம்
அம்மோனியனும் மோவாபியனும் கர்த்தருடைய சபைக்கு
அம்மோனியரும் மோவாப்பியனும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது, பத்தாம் தலைமுறையிலும் என்றைக்கும் அவர்கள் கர்த்தருடைய சபைக்கு. அப்போ நம்ம ஸ்தானத்தை விட்டு நம்ம இடத்தை விட்டு வெளியே போன உடனே அந்த குடும்பத்துல முதல் என்ன வருது? முதல் என்ன வருது? ஒரு இழப்பு வருது. முதல் என்ன வருது? சத்தமா சொல்லுங்க, உங்க சொந்தக்காரர் தானே. ம், சத்தமா சொல்லுங்க. ஒரு இழப்பு வருது. யார் இழந்து போறா? கணவனை இழந்து போகிறாள் இல்லையா? அடுத்ததாக இவர்கள் செய்யக்கூடிய மாபெரும் தப்பு என்ன? இந்த சபைக்கு உட்படலாகாது, நம்ம சம்பந்தம் கலந்துக்க கூடாது அப்படிங்கிற இடத்துல போய் என்ன பண்றாங்க? என்ன பண்றாங்க? இன்னைக்கு நிறைய பேர் பொண்ணு பார்க்குற விஷயத்துல நான் பொண்ணு பார்த்து கொடுப்பேன், மாப்பிள்ளையெல்லாம் பார்த்து கொடுப்பேன். இப்போ என்னோட மொபைலில் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு பொண்ணுக்கு ஃபோட்டோ தான் இருக்குது, மாப்பிள்ளைகளை காணா நிறைய இருக்குது. அப்போது இந்த பொண்ணுங்க பார்க்குறப்போ அந்த அப்பா அம்மா சொல்கிற விஷயம் கேஷுவலாக நம்ம இதைய ஒரு பேசுவோமே செய்தியோடைய. அப்போ அந்த பொண்ணு பார்க்குறவங்க என்ன சொல்கிறாங்க? ஆனால் இப்படி எங்கள் ப பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படிங்கிறப்ப நாங்கள் என்ன கேட்பேன், ஏங்க உங்களுக்கு ஏதாவது எதிர்பார்ப்பு, காசெல்லாம் வாங்குறது இல்லைங்க, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பேன். முதல் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க, நீங்களும் அம்மா தானே, எல்லா வீட்லேயும் அப்பா பேசுறது இல்லை, அம்மா தான் பேசுகிறாங்க, சொல்லுங்க. என்ன கேட்பாங்க முதல்ல பையனுக்கு? ம், காது கேட்கலைங்க.
சரி, இனம் விட்டுருங்க. அடுத்தது வேலை விட்டுருங்க. அடுத்தது சொந்த சொந்த வீடு இருக்குதா? சொந்த வீடு இருக்கா? வேலை இருக்கா? அப்பா அம்மா ஓரளவுக்கு ஸ்டேபிளா இருக்கணும். இது எல்லாமே நம்ம என்ன பண்றோம்? விசாரிக்கிறோம் இல்லையா? யாராவது ஒருத்தர் என் பிள்ளைக்கு ஒரு நல்ல ஒரு ஜெபிக்கிற பையனா, ஒரு நல்ல பையனா, ஏதாவது ஒருத்தர் யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்கன்னு பார்த்தா ஒருத்தர் கூட சொல்லலை. அப்போது எனக்கு கொஞ்சம் பயமாயிருச்சு. என்ன பயமாயிருச்சுன்னா, ரெண்டு பையன், ரெண்டு வீடு கட்டணுமே, ஏற்கனவே ஒரு வீட்டுக்கும் வழி இல்லை, ரெண்டு வீட்டுக்கு எங்கே போகிறது? சரி, அப்போ பசங்கிட்ட சொன்ன, சாமி கொஞ்சம் நல்லா செவம் பண்ணுங்கடா, உட்காந்து தினமும் என்ன பண்ணுங்க, செவம் பண்ணுங்க, ஆண்டவர் தாண்டா உங்களுக்கு பிள்ளைகளை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஏன் இதை நான் இன்னைக்கு நான் இந்த இடத்துல சொல்றேன்னா, ஏன் இந்த இடத்துல இதை நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன் என்று சொன்னால், என் அன்பு உறவுகளே, நாம் செய்யக்கூடாத இடங்களிலே சம்பந்தங்களை கலப்பதினாலே இன்றைக்கு குடும்பங்களிலே நிம்மதி இல்லை, இன்றைக்கு குடும்பங்களிலே சந்தோஷம் இல்லை, இன்னைக்கு குடும்பங்களிலே வேதனையோடு கூட நாம் காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆகியபடினாலே என் அன்பு உறவுகளே, கர்த்தர் இன்றைக்கு நம்மிடத்திலே தெளிவாக சொல்லுகிற வார்த்தை என்ன என்று சொன்னால், நம்மிடத்திலே கர்த்தர் ஒரு பிள்ளை செல்வத்தை கொடுக்கிறார் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய வரம். அது ஒரு மிகப்பெரிய வரம். இன்றைய காலகட்டங்களிலே நீங்கள் எத்தனை பேர் பார்த்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது, எத்தனை பேர் நீங்கள் சந்தித்திருக்கிறீர்கள் என்று தெரியாது. பத்து பேர் திருமணமானால் நான்கு பேருக்கு மாத்திரமே குழந்தை செல்வம் இருக்கிறது. மீதி ஆறு பேருக்கு குழந்தை செல்வம் இல்லாமல் இருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். மருத்துவத்துறையில் இருக்கிறவர்கள் அதை நன்றாக அறிந்திருக்கிறார்கள். அப்போ கர்த்தர் நம்ம கையில அழகாய் ஒரு பிள்ளையை கொடுக்கிறார் என்று சொன்னால், அந்த பிள்ளை பிறந்ததிலிருந்து நம்ம என்ன பண்ணணும்? என்ன ஜெபிக்கணும் சொல்லுங்க? அந்த பிள்ளைக்கு ஒரு பிள்ளை வர்றது, அந்த பிள்ளைக்கு ஜெபிக்கணும். புரியுதா? இத்தனை நாள் ஜெபம் பண்ணலைன்னா இனிமேல் ஜெபம் பண்ணுங்க. எங்க பையனுக்கு இருபத்தி நாலு வயசு, இருபத்தி நாலு வருஷமா ஜெபம் பண்றோம். அந்த பசங்களுக்கு வர பிள்ளைகளுக்காக பை சொல்ல பரலோகம் பார்க்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடும்பம் என்பது பணத்தால் நிர்ணயிக்கப்படுவதல்ல, பஞ்சத்தால் நிர்ணயிக்கப்படுவதல்ல, பொருளினால் நிர்ணயிக்கப்படுவதல்ல. குடும்ப வாழ்வு என்பது நம்முடைய கடவுளால் நிர்ணயிக்கப்படுவது. நம்முடைய இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு மாபெரும் ஸ்தலம் அந்த குடும்பம். அந்த குடும்பத்துல நம்ம செய்யக்கூடிய சிறு தவறுகள் கூட நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாதித்து விடுகிறது. ஆகவே நம்ம பிள்ளைக்கு எதை சொல்லி வளர்த்தணும் சொல்லுங்க? எதை சொல்லி வளர்த்தணும்? கிறிஸ்துவனுடைய அன்பை சொல்லி வளர்த்தணும். கிறிஸ்துவனுடைய அன்பை சொல்லி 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 நாம் வளர்த்துகிற போது, நாம் நம்முடைய பிள்ளை நம்ம இன்னொரு குடும்பத்திற்கு போகிற போது அந்த குடும்பத்திலே அந்த பிள்ளை தாயா இருப்பாள். அந்த குடும்பத்திலே அந்த பிள்ளை எப்படி இருப்பாள்? தாயா இருப்பாள். எந்தவித இழப்புகளும் அந்த இடத்திலே நேர நேரிடாது. எந்த ஒரு கஷ்டமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு வராது. ஏனென்று சொன்னால் நம்ம பிள்ளையோடு கூட யாரையும் அனுப்புறோம்? நம்முடைய ஆண்டவரையும் அனுப்புகிறோம். நம்முடைய ஆண்டவரை நம்ம பிள்ளை நம்ம வீட்டிலேருந்து கூட்டிட்டு தான் போகுது. ஏன்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய அன்பை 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 அந்த பிள்ளைகளுக்கு சொல்லுகிறோம். அப்படின்னா அந்த பிள்ளை நம்மளுடைய உறவுகளை விட்டு, இந்த சமூகத்தை விட்டு வெளியே போய்விடுமா? இன்னைக்கு ஏன் நிறைய காரியங்கள், நிறைய பிரச்சனைகள் இப்படி நடக்கிறது என்று சொன்னால், நாம் சொல்லி சொல்லி வளர்த்துவதை தவற விட்டு விடுகிறோம். ஒரே வார்த்தை சொல்லுகிறோம், படி. என்ன சொல்றோம்? படி. என்ன படி? ஏதோ ஒன்று படி. அப்படியெல்லாம் கிடையாது. அப்பா அம்மாவுக்கு என்ன பிடிக்குதோ அதை படி. உனக்கு பிடிச்சதெல்லாம் படிக்கக்கூடாது. அப்போ அப்பா அம்மாவுக்கு பிடிச்சதுவே நம்ம சொல்லி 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 அவங்களுக்கு வளர்த்துறதுனால அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் எல்லாம் அவர்கள் நினைப்பது நடப்பாது நடக்காததினாலே பெரிய தோல்விகளை சந்திக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய ஜனங்களே, இங்க கூட அப்படித்தான். கர்த்தருடைய வார்த்தையை விட்டு, கர்த்தருடைய வழிகளை விட்டு, கர்த்தருடைய கர்த்தரோடு கூட இருக்கிற வாழ்வை விட்டு, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த தேசத்தை விட்டு அவர்கள் வெளியே ஒரு சபிக்கப்பட்ட இடத்திற்கு போனவுடனே முதலாவதாக நகோமி தன்னுடைய கணவனை இழந்து விடுகிறாள். அடுத்ததாக கட்டக்கூடாத இடத்திலே தன்னுடைய பிள்ளைகளுக்கு வரன்களை கட்டுகிறாள். அடுத்ததாக தன்னுடைய இரண்டு மகன்களையும், அந்த வேதாகமத்திலே நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும், அந்த பிள்ளைகள் மக்லோன் கிளியோன் இரண்டு பேருமே மரித்து போகிறார்கள். இப்பொழுது எல்லாவற்றையும் இழந்து போன ஒரு சூழ்நிலை. இப்பொழுது எல்லாவற்றையும் இழந்து போன ஒரு சூழ்நிலை. கர்த்தருடைய ஸ்தலத்தை விட்டு, கர்த்தருடைய ஆலயத்தை விட்டு, கர்த்தருடைய பாதுகாப்பை விட்டு, கர்த்தர் கொடுக்கிற இந்த இல்வாழ்வை விட்டு வெளியே போகிற போது இன்றைக்கு அநேக ஜனங்கள் வேதனையோடு, துக்கத்தோடு, கடினமான ஒரு சூழ்நிலையோடு கூட வாழக்கூடிய ஒரு கடினமான சூழ்நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நாம் வாசித்த நற்செய்தி பகுதியை நாம் திருப்பி வைத்துக் கொள்வோம். லூக்கா எழுதின நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தை வாசிப்போம்.
இயேசு பிரதியுத்தரமாக,
இயேசு பிரதியுத்தரமாக, ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்து எரிகோவுக்கு போகையில் கள்ளர் கையில் அகப்பட்டான்.
மனுஷன் எரிகோவுக்குப் போகையில் கள்ளர் கையில் அகப்பட்டான். அவர்கள் அவனை
அவர்கள் அவன் வஸ்திரங்களை உரித்து கொண்டு அவனை காயப்படுத்தி குற்றுயிராக விட்டு போனார்கள்.
அவனை காய்
எருசலேம் என்ற கர்த்தருடைய பட்டணத்தை விட்டு எரிகோ என்று சொல்லக்கூடிய எரிக்கப்பட்ட பட்டணத்திற்கு போகிறான். முதலாவதாக நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், நாம் எங்கே போக போகிறோம், நம்முடைய பாதை என்ன, நாம் எந்த இடத்திற்கு நாம் போக போகிறோம், போகிற இடத்திலே நன்மைகள் நடைபெறுமா தீமைகள் நடைபெறுமா என்பதை கர்த்தரிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்கிற அனுபவம் இல்லாதபடி சுயத்தை சார்ந்து சுயமாக முடிவெடுத்து சுயமாக நம்முடைய ஒவ்வொரு முடிவுகளும் எடுத்ததின் நிமித்தமாக இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்களை இழந்து நிற்கிறோம். அநேக குடும்பங்கள் வெளியே சிரித்துக் கொண்டிருக்கிறது. அநேக குடும்பங்கள் வெளியிலே பார்த்தால் நன்றாக இருப்பது போல இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு கண்ணீரோடு கூட, வேதனையோடு கூட, துக்கத்தோடு கூட, துயரத்தோடு கூட அநேக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அநேக மக்கள் கர்த்தரை விட்டு வழிவிலகி போயிருக்கிறார்கள். பல இடங்களுக்கு போய் பலருடைய தவறான ஆலோசனைகளை கேட்டு இன்றைக்கு குடும்பங்கள் ஒன்றுமில்லாமல் சின்னாபின்னமாய் எல்லாவற்றையும் இழந்து போய் நிற்கிற சூழ்நிலையில இன்றைக்கு குடும்பங்கள் இருக்கிறது. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் இந்த காஞ்சி கோயிலிலே ஒரு அருமையான ஆலயத்தை கொடுத்திருக்கிறார். நேற்றைய தினத்திலே நாங்கள் ஆதரித்து வருகிற அந்த மிஷனரி திடீரென்று அவருடைய மனைவியும் அவருடைய குழந்தையும் ட்ரிப் போடுகிற போட்டிருக்கிற அந்த போட்டோவை மத்திய பிரதேசத்திலிருந்து எங்களுக்கு அனுப்பியிருந்தார்கள். சுவிசேஷத்தின் ஒளி என்று சொல்லக்கூடிய ஒரு மிஷனரியை நாங்கள் ஆதரித்து வருகிறோம். மூன்று மிஷனரிகளை எடுத்திருக்கிறோம். அவர் அதிலே பதிவிட்டிருந்தார், மூன்று நாட்களாக குழந்தைக்கு வாந்தி பேதி ஆகிறது, உடல்நிலை சரியில்லை, நாங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளிலே மருத்துவரே இல்லை, என்ன செய்வதென்று தெரியவில்லை, ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒரு விண்ணப்பத்தை வைத்தார். என் அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு நாம் எந்த நிலையிலே இந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறோம்? ஒரு தலைவலி என்று சொன்னால் கூட ஒரு மாத்திரையோ மருத்துவரையோ பார்ப்பது எளிது. நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது கண்ணீரோடு வந்து ஜெபிப்பதற்கு ஒரு ஆலயம் இருக்கிறது. அவர்கள் என்னிடத்திலே சொன்னார்கள், நாளைக்கு ஆராதனை இருக்கிறது, ஆராதனை முடித்துவிட்டு தான் மீண்டுமாக வேறு மருத்துவரை நாற்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற மருத்துவரிடத்திலே போக வேண்டும் என்று சொல்லி சொன்னார்கள். இன்று காலையிலே தெய்வ ஜனமே, எவ்வளவு அழகான ஆலயத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு சபை போதகரை கொடுத்திருக்கிறார். எவ்வளவு அழகான பரிபாலனை குழுவை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எவ்வளவு அழகான வீடுகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உங்கள் ஊரை சுற்றிலும் வயல்வெளிகள், எங்கு பார்த்தாலும் பச்சையாய் இருக்கக்கூடிய நல்ல அழகான சூழ்நிலையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருந்த போதும் கூட கர்த்தருடைய ஆலயத்துக்கு வருவதிலே நாம் தாமதம் காட்டுகிறோம். ஆனால் பேசும்போது மாத்திரம் கர்த்தர் எனக்கு இதை செய்யவில்லை, அதை செய்யவில்லை, நான் ஜெபித்து கொண்டுதான் இருக்கிறேன், அப்படித்தான் இருக்கிறேன், இப்படித்தான் இருக்கிறேன் என்று சொல்லுகிற கர்த்தருடைய விசுவாசிகளே, உங்களுக்கு சொல்லுகிறேன், எட்டரை மணிக்கு இன்டர்சிட்டி வரும் என்று சொன்னால் எட்டரை மணிக்கு வந்துவிடும். நீங்கள் ஒன்பது மணிக்கு போனீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சென்னை போக வேண்டிய பயணம் ரத்தாகிவிடும். இதுதான் நடைமுறை வாழ்க்கை. இதுவும் கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு பொருந்தும். ஆலயத்திற்கு வர வேண்டிய நேரத்திலே, சரியான நேரத்திலே ஒரு இருபது நிமிடத்திற்கு முன்பாக நீங்கள் வந்து பாருங்கள். இந்த இடத்திலே வந்து கர்த்தருடைய ஸ்தலத்திலே அமர்ந்து முழங்கால் படியிட்டு ஆண்டவர் சமூகத்திலே கண்ணீரோடு கூட நின்று பாருங்கள். கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வார். ஏனென்று சொன்னால் நீங்கள் இந்த இடத்துல ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் ஆம் என்றும் ஆமீன் என்றும் பதில் கொடுக்கிற கர்த்தர் இந்த இடத்துல அசைவாடி கொண்டிருக்கிறார். தேவஜனமே, ரா முழுவதும் பிரயாசப்பட்டு விட்டீர்களோ, ஒன்றும் கிடைக்கவில்லையோ, உங்களுடைய மனவேதனையோடு கண்ணீரோடு கூட இருந்து கொண்டு இருக்கிறீர்களோ, வலையை வெறுமையாய் அலசிக் கொண்டு இருக்கிறீர்களோ, உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் இருக்கும் இந்த இடத்திலே வந்து பாருங்கள், நிறைவான பலனை கர்த்தர் கொடுப்பார். உங்கள் வலைகள் கிழியத்தக்கதாக மீன்களை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து கொடுப்பார். எவ்வளவு கடன் பாரம் இருந்தாலும், எவ்வளவு பலவீனம் இருந்தாலும், எவ்வளவு கண்ணீர் இருந்தாலும், சோர்ந்து போயிருக்கிறீர்களோ, முப்பத்தெட்டு ஆண்டு காலமாக அந்த குளத்தண்டையில் அமர்ந்து கொண்டு இருக்கிறீர்களோ, இன்றைக்கு என் ஆண்டவர் உங்களை தேடி வருகிறார். என் ஆண்டவர் உங்கள் அருகிலே வந்து கொண்டு இருக்கிறார். நான் இருக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிற கடவுள் இருக்கிறேன். இவ்வளவு காலம் சோர்ந்து போய் சோர்ந்து போய் எல்லாவற்றையும் இழந்து போய் நிற்கிறீர்களோ, மீண்டுமாய் நான் உன்னை சந்திக்க வந்திருக்கிறேன். மீண்டுமாய் உன்னை நான் சந்திக்க வந்திருக்கிறேன் மகளே. மீண்டுமாய் உன்னை சந்திக்க வந்திருக்கிறேன் மகளே. ஏனென்று சொன்னால் நீ என் பிரியம், என் ரூபவதி, உன்னை நான் சந்திக்க வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற கடவுள் இன்றைக்கு உங்கள் நடுவிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். பிரியமான பிள்ளைகளே, தாவீது சிக்கலாக்கிலே எல்லாவற்றையும் இழந்து விடுகிறான். அழுவதற்கு பெலன் இல்லாமல் போக மட்டும் அந்த இடத்தில் அழுகிறான். ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்தை நீங்கள் திருப்பி வைத்துக் கொண்டால் சாமுவேல் எல்லாவற்றையும், தாவீது எல்லாவற்றையும் இழந்து விடுகிறான். ஒன்றுமில்லை, அழுவதற்கு பெலன் இல்லாமல் போக மட்டும். நாலாவது வசனத்தை பார்ப்போம் என்று சொன்னால், அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகுவதற்கு தங்களில் பெலன் இல்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். கர்த்தருடைய ஆலயத்திற்கு வருகிற தேவச்சனமே, நீ எதை இழந்து போனாலும் இந்த ஆலயத்திலே வந்து கண்ணீர்